Hi hello welcome to Suvaiyodu Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன் பாட்டில் எப்படி பொங்கல் பண்ணுறது. இது பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே டைமில் இது மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் வரும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண பந்தியிலலாம் வைப்பாங்க பொங்கல், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் இது வரும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான் ஒன்றரை கப்பு ரைஸ் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கப்பு, முக்கால் கப்பு கிட்ட, ஒரு அரை கப்பு கொஞ்சம் மேலே வந்து பச்சை பயிறு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். எடுத்து ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி வந்து ஒன்றுக்கு எப்படி பார்த்தாலும் மூணுன்ற கணக்கில் கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு வச்சா தான் லிக்விடாக வரும். நான் அவ்வளோ தண்ணி வச்சு எனக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக தான் வந்தது. போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு வச்சுட்டு அதில் நம்ம வந்து தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளி போட்டு அதில் நான் கொட்டிட்டு குக்கரில் ஏற்றிடுவேன். மிளகு ஒரு ஸ்பூனு, க சீரகம் ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு பல் எடுத்துக்கிட்டேன். இஞ்சி தட்டி வச்ச இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு ஆயிலை வந்து நெய் போட்டு தான், கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் ஆயிலும் போட்டு தான் பண்ணுவேன். டால்டாலாம் யூஸ் பண்ணுறதில்ல. போட்டுட்டு இந்த பொங்கலில் நம்ம வந்து கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு நம்ம பாட்டை வந்து மூடிட வேண்டியது தான். குக்கர் மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா அப்படியே பொங்கல் ரெடி ஆகிடும். அந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக நல்லாவே வரும். தண்ணி நிறையா ஊற்றணும் ஆக்சுவலாக, நல்லாவே வரும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேச்சுலர்ஸ்லாம் பொங்கல் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். தேங்காய் அது ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப தண்ணியாக தேங்காய் சட்னி இருந்தால் பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கட்டியாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. பொங்கலை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை போட்டு உப்பு போட்டு நல்லா அரைச்சி தாளி போட்டுட்டேன். தே தண்ணியாக தேங்காய் சட்னியும் பொங்கலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தனித்தனியாக எடுத்து வேக வச்சு கொட்டி இந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்குலாம் அது வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக வராது. இந்த மாதிரி ஒன் பாட்டில் வச்சு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா செஞ்சு பாருங்கள். ஹாஸ்டல் பாய்ஸ் அந்த மாதிரி ரூமில் பிஜியில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. ஒன் பாட்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அது மிளகு, இந்த சீரகம், இந்த ஐட்டம்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லாமல் வீட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மிளகு சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா தூக்கலாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டால் மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கலாம், நான் போடலை. முந்திரி போட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட் வரும். எப்பயுமே பொங்கலில் வந்து நீங்கள் வந்து முந்திரி போடாமல் இருக்கிற பொங்கலுக்கும் முந்திரி போட்ட பொங்கலுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரியணுங்க. அது மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முந்திரி போடுங்க. ஏன்னா முந்திரி உடனே கரிஞ்சிரும் இல்லையா? அதனால் வந்து நம்ம முந்திரியை வந்து அந்த மிளகு சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் நல்லா தட்டி வச்ச இஞ்சி தான். நான் வந்து இது பொடி பொடியாக நறுக்கி போட மாட்டேன், அதில் அந்தளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்காது. நீங்கள் தட்டி வச்ச இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா பெருங்காயம் போட்டு இறக்கி விட்டு கொட்டி பாருங்கள், அப்படியே வாசனையாக இருக்கும். ஒரு வீடே வந்து பொங்கல் மயமாக வாசனை அடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேச்சுலர்ஸ் தான்ன்றது இல்லை, புதுசாக நியூலி மேரிட் அந்த மாதிரி இருக்கிறவங்க, புதுசாக இப்போ செய்ய தெரியாதவங்க அவங்கெல்லாம் கூட இதை பார்த்து ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சமையல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இது மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கொட்டிடணுங்க. கொட்டிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு அப்படியே நல்லா இறக்கிட்டு நல்லா கலருங்க. நல்லா கலரணும். ஆனால் ஏன்னா மிளகு சீரகம்லாம் அங்கங்கே ஒரு இடத்துல பஞ்சாக சேர்ந்துட்ருக்கோம். அதனால் நல்லா கலருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக. கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க. நான் இவ்வளோ தண்ணி வச்சும் எனக்கு கொஞ்சம் டைட்டாக தான் வந்தது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கடாயிலேயே அப்படியே நான் வந்து தாளிப்பு போட்டுடுவேன் சட்னிக்கு. சட்னி ரொம்ப ஈஸிங்க. அந்த ஆனால் எனக்கு அந்த தண்ணி சட்னி தான் பிடிக்கும். இதில் வந்து பச்சை மிளகா வச்சு தான் அரைக்கணும்னு கிடையாது. பட் பச்சை மிளகா பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா வச்சும் அரைக்கலாம். பொங்கலை பொறுத்தவரையிலும் பச்சை மிளகா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாம்பாரோட தேங்காய் சட்னி, எனக்கு தெரிஞ்சு சாம்பார்னா கொஜு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் காரமாக இருக்கணும். ரொம்ப காரம் இல்லாமல் ஒரு ஒரு பச்சை மிளகாலாம் சுத்தமாக காரம் இருக்காது பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்ல காரம் இருக்கிற பச்சை மிளகா வந்தால் போட்டு அரைச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் காரசாரமாக பொங்கலோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. தேங்காயும் மிளகா பச்சை மிளகா ஒரு நாலு பீஸ் தான், மூணு பீஸு கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் போட்டேன். அப்போ கூட அது காரம் வந்து லிமிட்டாக தான் இருந்தது. இப்போ இருக்கிற பச்சை மிளகாவில் தான் இருக்குது. பொட்டுக்கடலை ஒரு குட்டி கப்பில் ஒரு போட்டிருப்பேன், ஒரு பிடி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போட்டு நல்லா அரைச்சி தண்ணியாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி தான். பட் ஆனால் வந்து ரொம்ப டிப்பிக்கலாக பண்ணணும்னு யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து ஈஸியாக அந்த மாதிரி குக்கர் வச்சுருந்தாவே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது லே பொம்பளை பசங்க உமன்ஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்க பொம் லே கேர்ள்ஸ்க்கெல்லாம் கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா வெந்து வந்துடும். நல்லா கிளறணும். ஆனால் கிளறணும். அது இதுவே நான் வச்ச தண்ணியே இது பாருங்கள், இந்த இந்த இதில் தான் இருக்குது. நம்ம வந்து இன்னும் தண்ணி வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதுவே கொஞ்சம் டைட்டு தான் எனக்கு ஆக்சுவலாக. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் பொங்கல் வந்து சாப்பிட முடியாது. கொஞ்சம் அந்த தள தளப்பு இருந்தால் தான் பொங்கல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெய் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். டால்டா நான் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் நான் டால்டா போடுறது இல்லைங்க. கொஞ்சமாக நெய் போட்டால் கூட போதும். நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிப்பேன், அவ்வளோதான். அவ்வளோதான், பொங்கல் ரெடி. நெக்ஸ்ட்டு சட்னி தாளி போட்டுக்க வேண்டியது தான். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சமையலில் நிறைய ரவா பொங்கல் ஒன்று பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸி தான் ரவா பொங்கல் பண்ணுறது. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ரவா பொங்கல். ஆனால் அது நல்லா சேனலில் போட்டேன், நிறைய பேர் அதை பார்க்கவே இல்லை. போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது பண்ண தெரியாதவங்க ஈஸியாக பண்ணுங்கள். அதோட ரவா கிச்சடி போய் பாருங்கள், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருப்பேன். அதுவும் நல்லா ஓடலை, பெருசாக எனக்கு வந்து வியூஸ் போகலை. வேணும் வேணுன்றவங்க போய் பாருங்கள். இப்போல்லாம் என்னோடய சேனலில் இந்த ரெண்டு டூ ஓ கிளாக் தான் நான் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். டைமிங்லாம் மாற்றிட்டேன். ஏன்னா நான் போடுற டைமில் எல்லாமே பிஸியாக இருக்குது, அதனால் சரியாக வியூஸ் போக மாட்டேங்குது. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியும் ரெடி. Thank you.